ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி சிம்பிளான ஒரு chicken fry recipe எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு பேனில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு எடுத்திருக்கேன். இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்ததுக்கப்புறமா இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கோங்க. கா அரை ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு மூணு வரமிளகா சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு இதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இது வறுத்தாச்சு. இது ஆறுனதுக்கப்புறமா இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இதை எடுத்து தனியாக வச்சிடலாம். இப்போ ஒரு பேனில் மூணுலேருந்து நாலு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா சின்ன சின்னதாக கட் பண்ண ஒரு பெரிய வெங்காயத்தை சேர்த்துட்டு எண்ணெயில் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறமா இது கூட நான் நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு சிக்கன் எடுத்திருக்கேன். எலும்பு இல்லாமல் எடுத்திருக்கேன். இது கூட இஞ்சி பூண்டு விழுது, கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு தேவையான அளவு மிளகாத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை எண்ணெயில் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போது சிக்கன் நல்லா வதங்கிடுச்சு. இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ சிக்கன் வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி சிக்கனை அஞ்சுலேருந்து எட்டு நிமிஷம் முடியும் வேக வச்சு எடுத்துக்கலாம். சிக்கன் நல்லா வெந்ததுக்கப்புறமா அந்த தண்ணியெல்லாம் வற்றிரும். அதுக்கப்புறமா நம்ம அரைச்ச பொடியை இது கூட ஒன்றுலேருந்து ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் ட்ரையாக இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் நல்லெண்ணெயை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு எடுத்துக்கோங்க. கடைசியாக மிளகுத்தூளையும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். மல்லித்தழையும் தூவி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு எடுத்துக்கலாம். நல்லா இது மொறு மொறுன்னு ஆகணும். அந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டு எடுத்தோம்னா நம்மளோட டேஸ்டி அண்ட் சிம்பிளான chicken fry ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.